ரைட்டுனா ஆமா, நான் தற்சமயம் யூடிஆர் அறிமுகத்தை முடிச்சிட்டேன்.
அடுத்து மூவ் பண்ணுங்க.
இப்ப நத்தம் அறிமுகத்துக்கு போறேன். அதன் பிறகு மோசடி மூன்றுலயும் நடக்கிற மோசடி பட்டாக்களை பத்தி நம்ம பேசுவோம். ரைட். இப்போ நான் இப்ப என்ன சொன்னேன்னா, ஒரு கிராமத்துல அல்லது நகரத்துல வந்து பட்டா கொடுப்பதை பத்தி நம்ம பேசியிருக்கோம். இப்போ நகரத்துக்குள்ளேயும் நத்தம் நிலங்கள் இருக்கு, கிராமத்துக்குள்ளேயும் நத்தம் நிலங்கள் இருக்கு. நகரத்துக்குள்ள நத்தம் என்றால் பூர்வீக குடியிருப்பு பகுதி. அந்த பூர்வீக குடியிருப்பு பகுதியில ஆதியிலிருந்தே மக்கள் வசிக்கிறாங்க. இன்னைக்குதான் வந்து நஞ்சை புஞ்சை மானாவாரி நிலங்கள்ல லே அவுட் போட்டு டிடிசிபில அப்ரூவ்டு வாங்கி வீட்டு மனையா மாத்துறோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது புஞ்சை நிலங்களாகவும் நஞ்சை நிலங்களாகவும் மானாவாரி விவசாய நிலங்களாகவும் தான் இருக்கிறது. குடியிருப்பு என்றால் அந்த பழைய ஊருக்குள்ளதான் போய் வீடு கட்டி இருந்துக்கணும். அப்படி இருக்கிறதுல நகரத்துக்குள்ள இருந்தா நகரம், கிராமத்துக்குள்ள இருந்தா கிராம நத்தம், நகர நத்தம். இப்போ இதுக்கெல்லாம் வந்து 1987ல அரசாணை போட்டு 91 to 97ல நகர நிலவரி திட்டம் மற்றும் கிராம நிலவரி திட்டத்தை வந்து நத்தம் நிலவரி திட்டம் என்று நத்தம் பட்டா கொடுத்தாங்க தமிழ்நாடு முழுக்க. அப்படி கொடுத்ததுல அந்த பூமியில யார் இருக்கிறாங்களோ நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்போ ஒரு நத்தம் நிலவரி திட்ட அலுவலர் வந்து உள்ள போய் இடத்த அளக்குறாங்க அப்படின்னா, பூமியில யாரு அனுபோகம் செய்கிறார்களோ அவர்கள் இவங்க 91ல போறதுனால 30 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல அனுபோகம் திடமான ஸ்திரமான கண்ணுக்கு தெரியக்கூடிய அனுபோகம் இருந்தால் நிச்சயமா வந்து அவங்க வந்து அவங்களுக்கு பட்டா கொடுத்துட்றாங்க, நத்தம் பட்டா. அல்ல அனுபவம் இல்ல, ஒரு சின்ன கூரை வீடு தான் இருக்கு, 30 வருஷம் தெரியல, 30 ஆண்டு வரி ரசீது இல்லைன்னா ரெகுலர் தாசில்தார் வந்து சர்டிஃபிகேட் பண்ணணும். ஆமா இவங்க இங்க 30 வருஷம் இருக்கிறாங்கன்ட்டு அதன் அடிப்படையில அவங்க கொடுக்குறாங்க. அதுவும் இல்லை அப்படின்னா அந்த இடம் காலியாக வீடு கட்டாம இருந்தா அனுபவம் இல்லைன்னா 1957க்கு முன்னாடி அவர்களுக்கு ஒரு கிரைய பத்திரம், நீதிமன்ற டிகிரி, ஏதாவது ஒரு பேப்பர் இருக்கணும் அந்த சொத்துக்கு. அப்படி இருந்தால் அவர்களுக்கு அவர்கள் பட்டா கொடுக்குறாங்க. இப்படி இந்த நத்தம் சர்வே தமிழ்நாட்டுல நடந்ததுல 97க்குள்ள முழுமையாக அவர்கள் முடிக்கவில்லை. அரசின் தவறு நத்தத்துல முழுமையாக அவர்கள் முடிக்கவில்லை. தமிழ்நாடு முழுக்க மாவட்டந்தோறும் 5 கிராமங்களாவது சர்வேவே நடந்திருக்காது. அதுக்கப்புறம் நிறைய கிராமங்கள்ல நிலுவைன்னு போட்டு போயிட்டாங்க. ஹெல்ட் ஓவர், நத்தம் ஹெல்ட் ஓவர்னு போட்டு போயிட்டாங்க. அதாவது பாதி பண்ணிட்டாங்க, பாதி அப்படியே போட்டு ஹெல்ட் ஓவர்னு பண்ணிட்டு போயிட்டாங்க. அதாவது சர்வேவே பண்ணல, அல்லது ஹெல்ட் ஓவர்னு போட்டு போயிட்டாங்க. HO அப்படின்னு குறிப்பு எழுதிட்டு போயிடுவாங்க, HOன்னு போட்டு போயிட்டாங்க. அல்லது பல ஊர்ல அது ரெண்டு வகையா கொடுக்கணும். முதல்ல கொடுக்கறதுக்கு தோராய பட்டா என்று பெயர், ரஃப் பட்டா. அதுக்கப்புறம் கரெக்ஷன் பண்ணி தூய பட்டா கொடுக்கணும். ஆனா பல ஊர்ல அந்த தோராய பட்டா ஸ்டேஜே தான் இருக்கு, அதுதான் வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த தூய பட்டா கொடுக்கல. இப்படி ஒரு முழுமையடையாமல் இன்று வரை நத்தம் பட்டா இருக்கிறது. அதை அப்படியே இப்ப பூசி மூழ்கி அப்படியே ஆன்லைனுக்கு ஏத்திட்டாங்க. paranjothipandian.com என்னோட வெப்சைட்ல தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் எந்தெந்த கிராமத்துல எல்லாம் நத்தம் நிலவரி திட்ட சர்வே நடக்கல அப்படின்னு நான் RTIல போட்டு வாங்கினதை நான் அதுல ஏத்தி வச்சிருக்கேன். அதுல உங்க மாவட்டங்கள் இருந்தால் நீங்க நிச்சயமா நீங்க பார்த்துக்கொள்ளலாம். அந்த RTI தகவல்கள் அப்படி அதுல கிடைக்குது. அப்போ தமிழ்நாடு முழுக்க நத்தம் முழுமையா நடக்கல. இன்னைக்கு பெருங்குளத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல நத்த சர்வே நடக்கல. அந்த பெருங்குளத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்கிற பகுதி பழைய குடியிருப்பு பகுதி, அங்க இன்னும் நடக்கல. அதே போல வந்து சோழிங்கநல்லூர் நடக்கல, அதே போல வந்து பெரும்பாக்கம் நடக்கல, அதே போல காரப்பாக்கம் நடக்கல. இன்னைக்கு டவுன்ல பெரிய இடமா இருக்கிற நிறைய இடங்கள் டவுன் சர்வே நத்தத்துல நத்தம் நடக்கல. அப்போ இப்படி இருக்கிற பிரச்சனையில நத்த சர்வே நடந்திருக்கு. நடந்த இடத்துல சார் என் இடத்த காலி மனை சர்க்கார் புறம்போக்குன்னு போட்டு போயிட்டாங்க அப்படின்னுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்க இடத்த போட்டு போயிட்டாங்க சர்க்கார் காலி மனைனா, அப்போ நீங்க அவன் போற அன்னைக்கு அங்க வீடு கட்டி இல்ல, அல்ல நீங்க அந்த ஊர்ல இல்ல, வெளியூர்ல இருந்திருக்கீங்க. அதனால இப்போ அதனை மேல்முறையீடு செய்து பட்டா பெற்றுக்கொள்ளலாம். இப்போ அதை மேல்முறையீடு செய்து பட்டா பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நத்தம் நிலவரி திட்டத்துல யார் இப்ப மேல்முறையீடு காம்பிடென்ட் அத்தாரிட்டினா 2012 வரைக்கும் கோட்டாட்சியர் தான் காம்பிடென்ட் அத்தாரிட்டி. இப்போ அவரு கிடையாது. அதுக்கப்புறம் டிஆர்ஓ கொஞ்ச நாள் இருந்தார். போன வருஷத்துக்கு அப்புறம் நத்தத்துல யாரும் கை வைக்காதீங்க, நிறைய மோசடி நடக்குது, ரெவன்யூல தாசில்தாரு எல்லாரும் வந்து மோசடி பண்றாங்கன்றதுனால வந்து நில நிர்வாக ஆணையர் நத்தத்தை இப்ப அவரு எடுத்துக்கிட்டாரு. நான் தான் இனி பண்ணணும், கரெக்ஷன் இனி டிஆர்ஓ கூட பண்ணக்கூடாது. நன்கு புரிந்து கொள்ளுங்கள். டவுன் சர்வேல் மேல்முறையீட்டு அதிகாரி, நிலவரி திட்ட உதவி அலுவலர், மேல்முறையீடு சென்னையில் இருக்கிற நிலவரி திட்ட அலுவலர். அதே போல வந்து இங்க பொறுத்த வரைக்கும் யூடிஆரை பொறுத்த வரைக்கும் மாவட்ட வருவாய் அலுவலர் மட்டுமே வந்து உங்களுக்கு வந்து அதை மேல்முறையீட்டு அலுவலர் சரி பண்றதுக்கு. அதே போல நத்தத்தை பொறுத்த வரைக்கும் நில நிர்வாக ஆணையர் சொன்னதுக்கு பிறகு மாவட்ட வருவாய் அலுவலர் விசாரணை அதிகாரி, அவ்வளவுதான். ஆக இப்போ அப்பீல் இப்ப எங்க பண்ணணும்னா நில நிர்வாக ஆணையருக்கு பண்ணணும் அப்படின்ற இதுல நிறைய தவறுகள் இருக்கிறது. நத்தம் பத்தி நிறைய வீடியோக்கள் டீட்டெயிலா போட்டிருக்கேன். நேரத்தை